வணக்கம், நான் உங்கள் ஈரோடு அக்ரிவேலேருந்து டெக்னீஷியன் சீனி பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏழரை ஹெச்பி பவர் வீடர் டீசல் அந்த மாடலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதோட மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி த்ரீ டி. இது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஆயில் மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணும், ஆயில் எப்படி ஊற்றணும், எந்த அளவுக்கு ஆயில் எத்தனை மணி நேரம் கழிச்சு ஆயில் ட்ரெயின் பண்ணணும், டீசல் எவ்வளோ ஊற்றணும், இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஓட்டணும், இன்ஜின் ஆயில் எங்கே ஊற்றணும், கீர் ஆயில் எங்கே ஊற்றணும், இந்த கீர் ஆயில் இன்ஜின் ஆயில் எங்கெங்கே வந்து ட்ரெயின் பண்ணணும், எத்தனை ஹவர்ஸ்க்கு ஒரு டைம் ட்ரெயின் பண்ணணும், அதை பற்றி பார்க்க போகலாம் வாங்க. இதுதாங்க இன்ஜின். இந்த இன்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் எங்கே ஊற்றணும்னா இது இதில் தான் உங்களுக்கு இன்ஜின் ஆயில் ஊற்றணும். இதோட கிரேடு என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபார்ட்டி கிரேடு. இந்த இன்ஜினோட கிரேடு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபார்ட்டி கிரேடு, இன்ஜின் ஆயிலோட கிரேடு. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஊற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது எம்எல் எக்ஸாக்டாக பிடிக்குங்க. அப்படின்னா இன்ஜினை பார்த்தீங்கன்னா மட்டமாக நிற்க வச்சுட்டு வீடரை இந்த உள் இந்த த்ரெட்டு தெரியுது பார்த்தீங்களா, இந்த த்ரெட்டு வலிஞ்சாப்பில் இருந்தால் போதுங்க. கரெக்டாக எழுநூற்றி ஐம்பது எம்எல் இன்ஜினை மட்டமாக நிற்க வச்சுட்டு டுவெண்ட்டி ஃபார்ட்டி கிரேடு ஆயில் ஊற்றணுங்க. இதை ஊற்றிட்டு அதே மாதிரியே இந்த கேப்பை வந்து இப்படி போட்டு லாக் பண்ணிக்கோங்க. இதை நம்ம லாக் பண்ணிவிட்டு இதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து கீர் பாக்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லிட்டரு கீர் கீர் ஆயில் பிடிக்குங்க. இதோட கிரேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி கிரேடு நைன்ட்டி கிரேடு. இந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பை கழட்டிட்டு அதில் எவ்வளோ ஆயில் ஊற்றணுமோ அதே மாதிரி இந்த த்ரெட்டு பற்றி தெரியுது பார்த்தீங்களா, இந்த த்ரெட்டு இந்த த்ரெட்டு வரைக்கும் தெரியணுங்க. ஒன்றரை லிட்டரு பிடிக்குங்க, நைன்ட்டி கிரேடு. இந்த த்ரெட்டு வரைக்கும் ஊற்றிட்டு இன்ஜின் எப்பயுமே மட்டமாக நிற்க வச்சு இதுக்கும் அப்படி தான் ஊற்றணும். ஊற்றிட்டு இந்த மாதிரி வச்சு கேப் போட்டு லாக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கீர் ஆயிலும் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே இன்ஜினுக்கு மேலே வந்தீங்கன்னா இன்ஜினுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஏர் ஃபில்டருங்க. இந்த ஏர் ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புழுதி காட்டில் ஓட்டுறப்போ ரொம்ப டஸ்ட் அதிகமாக படுறப்போ பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்டு வந்து இதுக்குள்ளே தேங்கி நிற்கும். அதனால் இதில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் ஆயில் வந்து ஊற்றணுங்க. இது என்ன ஆயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து twenty forty grade engine oil. Engine oil மட்டும் எழுபத்தஞ்சு எம்எல் ஊற்றணுங்க. இது எப்படி வந்து ஊற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லாக்கை மூணு சைடு இருக்குங்க. மூணு சைடு இந்த லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த லாக்கை மேலே தூக்கிட்டு அப்படியே இந்த கப் ஏர் ஃபில்டர் மட்டும் அப்படியே கழட்டுங்க. இந்த ஏர் ஃபில்டர் கழட்டிட்டு இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா பாஞ்சு இருக்கும். இந்த பாஞ்சையை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அந்த பாஞ்சியை ரிமூவ் பண்ணிட்டு இது அப்படியே ஃபுல்லாக கழட்டினீங்களா உங்களுக்கு செட்டோட வந்துருங்க. கழட்டிட்டு இந்த ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு seventy M seventy five M L ஒரு டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஆயில் இதில் ஊற்றிட்டு அதே மாதிரி அந்த ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு இப்படி வச்சு லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிவிட்டு இருக்கிற மாதிரி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் ஃபில்டரை இப்படியே மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லாக்கை வந்து மறுபடியும் இதே மாதிரி வச்சு பஞ்சிங் பண்ணி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினோட இந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கு டீசல் டேங்க். இதில் பார்த்தீங்கன்னா இதோட டீசல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லிட்டர் வருங்க. இந்த மூணு லிட்டர் பார்த்தீங்கன்னா இந்த கேப்பை கழட்டிட்டு டீசல் ஃபுல் பண்ணிக்கோங்க. டீசலை ஃபுல் பண்ணிவிட்டு கேப்பை லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து gate valve, on off gate valve. இது பார்த்தீங்கன்னா அந்த கேட் வால் பார்த்தீங்கன்னா கீழே இப்படி இருந்து நேராக இருந்ததுன்னா இதுதான் உங்களுக்கு ஆன். எப்போவுமே வண்டி வந்து ரன்னிங்கில் கீழே பார்த்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை கீழே விட்டுட்டு இப்போ வந்து இன்ஜின் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி ஓட்டலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போது டீசல் ஆன் பண்ணியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஹேண்டிலுக்கு முன்னாடி வாங்க. அப்படியே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலீஸில் இருக்கணும். இப்படி வந்து க்ளோஸ், இது வந்து இது வந்து லாக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு கிளச்சு. இது கீரை போட்டுவிட்டு இந்த கிளச்சு இந்த இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து வண்டி மூவ் ஆகும். இந்த கிளச் எப்பயுமே உங்களுக்கு வந்து லாக்கில் தான், இது ரிலீஸில் தான் இருக்கணும். ரிலீஸில் விட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் கீருங்க. மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கீர் இருக்கும். உங்களுக்கு ஒன்று ரெண்டு ரெண்டு கீர் இருக்கும். ஒன்று ஸ்லோ, ஒன்று ஸ்பீடாக போகுங்க. இது பார்த்தீங்கன்னா கீரு நியூட்ரலில் இருக்கணும். இந்த லாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கீரு, இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கீரு. லாடு சென்டராக விட்டுட்டு கீர் நியூட்ரல் பண்ணிக்கோங்க. கீரை நியூட்ரலில் விட்டுட்டு இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்சிலேட்டர் த்ராட்டில். உங்களுக்கு வந்து ரேஸு ஃபுல்லாக வைக்கிறது, ரேஸை குறைக்கிறது வந்து உங்களுக்கு இதுதான். அதனால் பாதி ரேஸ் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் வராதுங்க. ரேஸை ஃபுல்லாக குறைச்சிட்டிங்கன்னா வண்டி வந்து உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். அதனால் ரேஸ் பாதி ரேஸ் வச்சுட்டு கீரை நியூட்ரலில் விட்டுட்டு அப்படியே முன்னாடி இன்ஜினுக்கு மேலே வந்தீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீ கம்ப்ரஸர் இது பேர். இதுதான் இதை வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தி பிடிச்சிட்டு டி டி அழுத்தி பிடிச்சிட்டு டீசலை பார்த்தீங்கன்னா நீ லோட் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. இதை அழுத்தி பிடிச்சிட்டு டீ கம்ப்ரஸர் மேலே அழுத்தி பிடிச்சிட்டு டீசலை ஃபுல்லாக இப்படி லோட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து டைம் இந்த மாதிரி ஃப்ரீயாக இழுக்கணும். இழுத்துட்டு இந்த மாதிரி இழுத்துட்டு ஒரு பத்து டைம் ஃப்ரீயாக இழுத்துட்டு அதுக்கப்புறம் நீ கையை எடுத்துக்கோங்க. மறுபடியும் இப்படி இழுத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து லாக் ஆகுங்க. அப்படி லாக் ஆகணும்னா மறுபடியும் ரிட்டர்ன் விட்டுட்டு டீகம்ப்ரஸர் அழுத்துனீங்கன்னா டீகம்ப்ரஸர் லாக் ஆயிரும். லாக் ஆன உடனே இப்படி ரெண்டு கையும் வச்சு ஒரே ஃபோர்ஸாக லென்த்தாக நிறுத்திங்களா வண்டி ஸ்டார்ட் ஆயிருங்க. மறுபடியும் ஸ்டார்ட் ஆனால் ரிட்டன் வந்து பொறுமையாக கொண்டு வந்து ரீகேல விட்டுருங்க. இப்போ வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதுதான் உங்களுக்கு கீருங்க. இந்த கீரை வந்து ஃபஸ்ட் கீர் போட்டு விட்டு இந்த கிளச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளச்சை மட்டும் இந்த ஹேண்டில் பிடிச்சிட்டு இந்த கிளச்சை மட்டும் இப்படி அழுத்துனீங்களா வண்டி வந்து மூவ் ஆகும். அதே மாதிரி செகண்ட் கியர் போகணும் அப்படின்னா அந்த கிளச்சை விட்டுட்டு மறுபடியும் செகண்ட் கியர் போட்டு விட்டு இந்த கிளச்சை வந்து ரெட் கலர் கிளச்சை வந்து அழுத்துனீங்களா வண்டி வந்து முன்னாடி மூவ் ஆகுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஃபீல்டில் ஓட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆக்சிலேட்டர் வச்சுக்கணும். ஆக்சிலேட்டர் வச்சா மட்டுமே உங்களுக்கு லோடு எடுக்கும். அதே மாதிரி வண்டி ஆஃப் ஆகாதுங்க. இல்லைன்னா லோடு எடுக்கல ஸ்லோ ஸ்பீடில் வந்து ஆஃப் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கியர் பார்த்தீங்கன்னா எப்படி வரும்னா ரிவர்ஸ் கியரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நியூட்ரல் விட்டுவாங்க. நியூட்ரல் விட்டுட்டு இந்த ரெட் கலர் கிளச்சை வந்து அழுத்தி பாருங்க, வண்டி மூவ் ஆகுது இல்லையான்னு. வண்டி மூவ் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து நியூட்ரல் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா வண்டி மூவ் ஆச்சுன்னா இல்லை உங்களுக்கு கியரில் இருக்குன்னு அர்த்தம். மறுபடியும் நீங்கள் நியூட்ரல் பண்ணணும். நியூட்ரல் பண்ணிவிட்டு ஒரு டைம் இதை வச்சு அழுத்தி பாருங்க, வண்டி மூவ் ஆகலைன்னா சரி ஓகே நியூட்ரல் இருக்குன்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு இதுதான் உங்களுக்கு ரிவர்ஸ் கீரு. இது வந்து கிளச்சு கிடையாதுங்க, ரிவர்ஸ் கீர். இதுதான் உங்களுக்கு ரிவர்ஸ் கீரு. இந்த நியூட்ரலை விட்டுட்டு ரிவர்ஸ் கீர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எண்டு வரைக்கும் ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அந்த கிளச்சு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அழுத்துனீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் வரும். எக்காரணத்தை கொண்டு இதை விடக்கூடாது, இதை பிடிச்சிட்டு தான் இப்போ ரெண்டாவது இதை நீங்கள் அழுத்தணும். அழுத்துனீங்கன்னா வண்டி வந்து ரிவர்ஸ் வருங்க. அப்புறமேலு இதை விட்டுட்டு இதை விட்டிங்கன்னா வண்டி வந்து நின்றும். இன்ஜின் வந்து ஸ்டார்ட்டில் தான் இருக்கும், வண்டி வந்து நின்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி எப்படி ஆயில் எப்படி ஊற்றணும், வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ரன் பண்ணணும், எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் எப்படி ட்ரெயின் பண்ணுறது, எத்தனை ஹவர்ஸ்க்கு ஒரு டைம் ஆயில் ட்ரெயின் பண்ணுறது, ஆயில் அது எங்கே ட்ரெயின் பண்ணணும், எந்த போல்ட்டு கழட்டணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினுங்க. இந்த இன்ஜின் ஆயிலில் வந்து ஆயில் எப்படி ட்ரெயின் பண்ணுறது, எந்த போல்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெத்து போல்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பெட்டு போல்ட்டுக்கும் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு போல்டு இருக்குங்க, பெரிய போல்டு. இந்த போல்ட்டை வந்து கழட்டிட்டு கழட்டிட்டிங்கன்னா ஃபுல்லாக இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஆயில் இன்ஜினோட ஆயில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஆயிரும். ட்ரெயின் ஆன பின்னாடி இந்த நெட்டை வந்து ஃபுல்லாக டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு நீங்கள் டுவெண்ட்டி ஃபார்ட்டி இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது எம்எல் எழுநூற்றம்பது எம்எல் ஊற்றிக்கணும். மறுபடியும் ஃபில் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயிலை வந்து ட்ரெயின் பண்ணிவிட்டு ஆயில் எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸு. நம்ம இந்த கீர் பாக்ஸ் ஆயிலை எங்கே வந்து ட்ரெயின் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, இந்த கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு வீலுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு கீர் கீர் பாக்ஸோட ஆயிலோட ட்ரெயின் போல்ட்டுங்க. இதை கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஆயில் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிடுங்க. பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லிட்ரு நைன்ட்டி கிரேடு அந்த ஆயில் வந்து ஒன்றரை லிட்டரு கரெக்டாக மட்டமாக நிற்க வச்சு ஒன்றரை லிட்டர் ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த நெட்டை டைட் பண்ணிவிட்டு ஒன்றரை லிட்டர் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஆயில் ஊற்றணும், எப்படி ஆயில் ட்ரெயின் பண்ணணும், எப்படி வண்டி மூவ் பண்ணணும், கிளச் எப்படி பிடிக்கணும், கீர் எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட மெயின்டெனன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதோட மெயின்டெனன்ஸ் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு டைமு இன்ஜின் ஆயிலும் கீர் ஆயிலும் டுவெண்ட்டி ஹவர்ஸ் இருபது மணி நேரம் கழிச்சு ஆயிலை ரெண்டு ஆயிலுமே ட்ரெயின் பண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு மூணு டைமு புது ஆயில் ஊற்றிக்கணுங்க. ஊற்றின அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நாலாவது டைம் நாற்பது அறுபது எண்பது நூறு இந்த மாதிரி போயிட்டுருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட ஏர் ஃபில்ட்ரு. ஏர் ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக ரெகுலராக யூசேஜ் அப்படின்னு இருந்தால் வீக்லி ஒன்ஸு இந்த ஏர் ஃபில்டர் கழட்டிட்டு உள்ளே பாஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாஞ்சு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பெட்ரோல் ஊற்றி அலசிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அல்லது டீசலோ ஏதோ ஒன்று ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிட்டன் அதே மாதிரியே போட்டுக்கலாங்க. இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வேலை இல்லை நம்மளுக்கு ஒர்க் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோட இதுதான் டீசல் டேங்குங்க. இந்த டீசல் டேங்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் ஆன் ஆஃப் இருக்குங்க கேட் வால். இந்த கேட் வாலை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு நிறுத்தி நிறுத்திட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் நாலு மாதம் கழிச்சு கேட் வாலை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஸ்டார்ட் ஆயிருங்க. இதனால எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினை எடுத்துகிட்டு போயிட்டு உடனே எடுத்துகிட்டு போயிட்டு புதுசில் பார்த்தீங்கன்னா ஐடியல் நம்ம ஐடியல் ரன்னிங் விடணுங்க. ஐடியல் ரன்னிங் எப்படி விடணும், எப்படி ஓட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ஓட்டணுங்க ஐடியல் ரன்னிங். அந்த த்ரீ ஹவர்ஸுமே ஸ்லோ ஸ்பீடில் ஓட்டணும். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரேஸ் வந்து குறைச்சிட்டே வாங்க. குறைச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ ஸ்பீடில் வரும். அந்த ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஓட்டுனீங்கன்னா இருபது நிமிஷம் ஆஃப் பண்ணணும் இன்ஜினை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு டைமு ஒன் ஹவர் ஓட்டிட்டு இருபது நிமிஷம் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஒன் ஹவர் ஓட்டிட்டு இருபது நிமிஷம் ஸ்லோ ஸ்பீடில் ஓட்டிட்டு அப்புறமேல தான் நீங்கள் கொண்டு போய் ஃபீல்டில் ஓட்டணுங்க. அது எதுக்குங்கன்னா இன்ஜினோட கெப்பாசிட்டி உங்களுக்கு லைஃப் லாங் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் உங்களுக்கு வந்து ஐடியல் ரன்னிங் ஃபஸ்ட்டு மூணு டைம் ஓட்டிட்டு அப்புறமேல ஃபீல்டில் கொண்டு போய் ஓட்டணும். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.